السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف النبيين محمد وآله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுடைய மகத்தான கருணையினால் நாம் செய்கின்ற துஆக்களுக்கு, நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பலன் கிடைத்து, நாம் யாருக்காக வேண்டி சமீப காலமாக குனூத்தை நாசிலா ஓதி, வியாழன் அன்று நோன்புகள் நோற்று, அன்று மாலையில் நாம் சிறப்பான துஆக்களை எல்லாம் செய்தோமோ, அதுபோல நம்முடைய கூட்டான தனியான துஆக்களில் நாம் யாருடைய உதவிக்காக வேண்டி ரப்பிடத்தில் நாம் இறைஞ்சினோமோ அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலனை கொடுத்திருக்கிறார். நேற்றைக்கு முந்தைய தினம் அல்லது நேற்று அவர்களுக்கான உதவியினுடைய கப்பல்கள் பல பலஸ்தீனத்தை, காசாவை வந்தடைந்துள்ளது. ஏறத்தாழ இஸ்லாமிய நாடுகள் அல்லாது ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகளிலிருந்து, ஸ்பெயின் உட்பட பல நாடுகளிலிருந்து போர்க்கப்பல்களும் உணவு கப்பல்களும் காசாவை நோக்கி வந்து, சில கப்பல் ட்ரோனின் மூலமாக தாக்கப்பட்டாலும் கூட பல கப்பல்கள் அது உள்ளே வந்து உதவிக்கான ஒரு கரங்களை நீட்டி அவர்களுடைய பசியை ஆற்றுவதற்கு முன் வந்துள்ளது. இது அல்லாஹ்வுடைய உதவி. உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அல்லாஹும் மன்சுர் இஹ்வானல் முஸ்லிமீன் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹுவே, எங்களுடைய முஸ்லிமான சகோதரர்கள் பலஸ்தீனத்திலேயும் காசாவிலே சிரமப்படுகிற அந்த முஸ்லிமான சகோதரர்களுக்கு உதவி செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். யாருடைய துஆவோ யாருடைய அமலோ ரப்பிடத்தில் கபூலாகி அவர்களுக்கான உதவிகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இனியும் நல்லதொரு ஒரு ஒரு நல்ல காலம் அவர்களுக்கு, அவர்களுடைய நாட்டில் தங்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. வெகு சீக்கிரமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை அமைத்து தருவான். காரணம், நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு என்றைக்குமே பலன் உண்டு. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அப்படித்தான் சொல்றான். வகால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு சொல்லுகிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், ஏன் துஆ கேளுங்களேன், நான் உங்களுக்கு அவர்னி பதில் அளிக்கிறேன்னு சொல்றாங்க. அல்லாஹ் தாலா பதில் அளித்து கொண்டிருக்கிறான். அதற்காக நாம் நம்முடைய துஆக்களையோ நம்முடைய அமல்களையோ நிறுத்திவிடக்கூடாது, தொடர்ந்து செய்ய வேண்டும். பாருங்கள், பல நாடுகளிலிருந்து உணவினுடைய கப்பல் வருகிறது. இந்த உணவு சார்ந்த சிந்தனை என்பதும் இந்த மனிதாபிமான யோசனை என்பதும் குர்ஆன் ஹதீஸ் பல இடங்களில் முஸ்லிம் சமூகத்தை பார்த்து சொல்லுகிறது. ஆக்சுவலாக நம்மிடத்தில் அந்த தன்மைகள் வர வேண்டும். நாம் வெகு தூரத்தில் இருப்பதால் நம்மாலான அந்த உதவிகள் செய்ய முடியாவிட்டாலும் கூட நம்முடைய ஆட்சியின் வழியாக, நம்முடைய நாட்டின் வழியாக அந்த மாதிரி உதவிகள் ஒரு செய்ய முடியாத சூழல் இருப்பதால் நாம் ரப்பிடத்தில் துவா செய்தோம். ஆனால் பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து உதவிகள் வந்து கொண்டிருக்கிறது. மாத்திரமல்ல, அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் தவிர அநேக நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும், அவர்களுக்கான குடியுரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு சப்தத்தை, ஒரு குரலை அவர்கள் எழுப்பி வருகிறார்கள். அல்லாஹுடைய ஏற்பாடு என்ன விளங்குது நமக்கு? ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா மூமின்களை மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாக்க மாட்டான். மூமின்களுக்கு எதிராக யூதர்கள் தான் பெரும்பாலும் கிளம்பி இருக்கிறார்கள், எதிரான ஒரு சிந்தனை. யூதர்களுடைய வேலையும் அதுதானே. இப்போ நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எங்களை முஸ்லிம்களாக வாழச் செய், ஒருபோதும் யூதர்கள் நசாராக்களுடைய வழியை பின்பற்றக்கூடிய நிலையில் ஆக்கிவிடாதே என்று கேட்க வேண்டும். காரணம், அவர்கள் அல்லாஹுடைய கோபத்தை சம்பாதித்தவர்கள், வழிகேடான வழியில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்கள். குறிப்பாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முஸ்லிம்கள் அவர்கள் வேதனை செய்யக்கூடியவர்கள். நேற்றுக்கு முந்தைய நாள் கூட ஒரு தகவலை பார்த்தோம். ஒரு ஜனாசாவிலே குண்டு வைக்கப்பட்டு அவர்கள் அப்படியே அனுப்பியிருக்கிறார்கள் பலஸ்தீனத்திற்குள்ளே. எதற்காக? இன்னும் இருக்கக்கூடிய மக்கள் சாக வேண்டும் என்பதற்காக. ஏற்கனவே அந்த மக்கள் பசியினால் பட்டினியினால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா கைவிட மாட்டான். இந்த சிந்தனைகள் நமக்கு இந்த படிப்பு முதல் கட்டமான இந்த ஒரு அசைவு நகர்வு நமக்கு ரெண்டு விஷயங்களை தருகிறது. ஒன்று, நம்முடைய பிரார்த்தனைகள் துஆக்களுக்கு என்றென்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செவி சாய்க்கிறான். அல்லாஹ் தன்னுடைய தன்மைகளை பற்றி சொல்லும் போது சமீஉன் அலீம் என்று தன்னை பற்றி பல இடங்களில் சொல்கிறான். இன்னல்லாஹ ஹுவ சமீஉல் அலீம். அல்லாஹு தாலா கேட்பவன் அறிபவன்.
எதை கேட்கிறான்? முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், உங்களுடைய சொற்களை எல்லாம் கேட்கிறான், உங்களுடைய துஆக்களை எல்லாம் கேட்கிறான். எதை அறிகிறான்? உங்களுடைய உள்ளத்தில் உண்டான சிந்தனைகளை அறிகிறான். அப்போ நம்முடைய உள்ளமும் உதடும் ஒரு சேர ரப்பிடத்தில் துவா செய்கிற போது, ரப்பிடத்தில் கேட்கிற போது அதை அல்லாஹ் செவிமடுத்து நாம யாருக்காக துவா செய்தோமோ அவர்களுக்கான உதவிகளை அல்லாஹ் தருகிறான். இது முதல் படிப்பினை. இந்த படிப்பினை நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. என்னண்டா, நம்ம குடும்பம், நம்ம உடல் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், இதற்கான துவாக்களை கடந்து உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள், நம்முடைய நாட்டில் இஸ்லாம் அல்லாத மற்ற மக்கள், இஸ்லாத்தை ஏற்காத மற்ற மக்கள் யாரெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அவர்களுக்கான ஒரு நல்லது ஒரு நிலைமை மாற வேண்டும், நிலைப்பாடுகள் வர வேண்டும் என்றும் நம்முடைய துவாக்கள் இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இதுபோல மனிதநேய சிந்தனைகள், உதவி செய்ய வேண்டும், உணவளிக்க வேண்டும் என்கிற சிந்தனைகள் நமக்கு அதிகமாக வர வேண்டும். காரணம், நம்முடைய மார்க்கம் அதன் அடிப்படையில் அமைந்ததுதான். நம்முடைய மார்க்கம் என்பது வணக்கங்களை மட்டும் அடிப்படையாக கொண்டதல்ல. அது ஒரு நாளைக்கு 5 நேரமோ, வருஷத்திலே ஒரு மாசமோ, வருஷத்தில் ஒரு தடவையோ, ஆயுளில் ஒரு தடவையோ தான் நம்முடைய இபாதத்துகள் நம்மை நோக்கி வருகிறது. ஆனால் வாழ்வியல் சிந்தனைகள் என்பது குறிப்பாக நம்முடைய அண்டை வீட்டாரிலே தொடங்கி நம்முடைய சுற்றிலும் வசிக்கக்கூடிய மக்கள் பசியோடு இருந்தாலோ, தாகத்தோடு இருந்தாலோ, உடையின்றி இருந்தாலோ அவர்களுக்கு உதவ வேண்டிய சிந்தனை நமக்கு பட்டன வர வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில குற்றங்களுக்கான பரிகாரத்தை எப்படி வேண்டுமானாலும் சொல்லியிருக்கலாம் என்று இருக்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபில சில குற்றங்களுக்கான பரிகாரத்தை எப்படி வேண்டுமானாலும் சொல்லியிருக்கலாம் என்று இருக்க, அல்லாஹ் இப்படி சொல்வானே, வைத்துஆமு சித்தீன மிஸ்கீனா வைத்துஆமு அஷரத்தி மசாக்கீன, 10 மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது, 60 மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது, இப்படி உணவளிக்கக்கூடிய சிந்தனைகளை தூண்டக்கூடிய காரணம் என்ன? இஸ்லாம் என்பது மனிதாபிமான அடிப்படையில் உள்ளது, மனிதநேய சிந்தனையில் உள்ளது. இரக்கமும் அனுசரணையும் இஸ்லாத்தின் 2 தூண்களைப் போல அந்த நிலையில் நாம் வாழ வேண்டும். எல்லா கட்டங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே வந்து அவர்கள் செய்த முதல் பிரசங்கத்தினுடைய வார்த்தைகளை கேட்டு, அவர்கள் செய்த முதல் பிரசங்கத்தினுடைய வார்த்தைகளை கேட்டு அதில் ஈர்க்கப்பட்டு முஸ்லீம் ஆகிறார் யூத அறிஞர் ஒருவர். நபியினுடைய முதல் பிரசங்கம் என்ன? அஃஷுஸ் சலாம, சலாத்தை பரப்புங்கள், அத்இமுத் தஆம, பிறருக்கு உணவளியுங்கள், வஃபுக்குல் ஆனிய, கஷ்டப்படுபவர்களை நீங்கள் விடுவியுங்கள்.
வசிலுல் அர்ஹாம, உறவுகளை சேர்ந்து வாழுங்கள் என்று எல்லாமே வாழ்வியல் கலாச்சாரமாகவே இருக்கிறது, வாழ்வியல் சிந்தனையாகவே இருக்கிறது. அப்போ நமக்கு பிடிபடக்கூடிய செய்தி, உலகத்தில் உள்ள வரை நம்மாலான உதவிகளிலே உணவளித்தல் என்பது நம்மிடத்தில் நிறைய வர வேண்டும். யதார்த்தமாகவே ஒரு மிஸ்கின் இருக்கிறார், ஒரு பசித்தவர் இருக்கிறார், உணவுக்கான வழிகள் கேட்கிறார் என்கிற பட்சத்தில் நாம் அவருடைய பசியை ஆத்துவது மார்க்கம் சொல்லுகிற பிரதான விஷயம். பாருங்கள், என்று பல நாடுகள் அதை எடுத்திருக்கிறார்களே, அவர்களுக்கான அந்த சிந்தனை எப்படி வந்திருக்கும் என்று நினைக்கிறீங்க? இஸ்லாமிய மார்க்கம் அதை குறித்து ரொம்ப அழகாக சொல்கிறது. சவுதியினுடைய அரசாங்கத்தினுடைய நிர்பந்தம் என்னவோ, அரபு நாடுகளின் நிர்பந்த சூழல்கள் என்னவோ, அவர்களால் நேரடியாக உதவிட முடியாவிட்டாலும் கூட அவர்களும் பிரார்த்திக்கலாம் அல்லாஹ்விடத்தில். ஆனால் நமக்கான கடமை அதிலிருந்து நாம் எடுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு முடிந்தவரை உணவளிப்பது. அண்டை வீட்டார் இருக்கிறார் பாருங்க, அண்டை வீட்டார் பசியோடு இருக்க நாம் வயிறு நிரம்ப சாப்பிட்றதே முறையல்ல. ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க ஒரு தடவை, வல்லாஹி லா யுமினு, வல்லாஹி லா யுமினு என்று சொன்னார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் முஃமின் அல்ல, அவர் முஃமின் அல்ல என்று. யார் அப்படின்னு பார்த்தா நபி அவங்க சொன்னாங்க, அல்லதி யஷ்பஉ வ ஜாருஹு ஜாயிஉன் இலா ஜம்பிஹி. யார் வயிறு நிரம்ப சாப்பிடுகிறார், அவருக்கு அருகில் உள்ளவரோ பசியோடு இருக்கும் போது. அப்ப நாம் ஒரு உணவை உண்ணுகிறோம் என்றால், நாம் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம் என்றால், அந்த நல்ல நிலை நமது அண்டை வீட்டாருக்கு வர வேண்டும் என்றே ஆசைப்பட வேண்டும். யதார்த்தமாக சாதாரணமாக எளிமையாக நபி அவங்க சொல்வாங்க, ஒரு சால்னா வைக்கிறீங்களா, கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து ஊற்றுங்க. ஏன்? பக்கத்து வீட்டிலே கொடுத்து உதவுவதற்காக. அப்ப நம்முடைய உதவிகள் மற்ற ரீதியில் போவதை காட்டிலும் உணவு என்கிற அடிப்படையில் போவது மார்க்கம் வலியுறுத்துகிற செய்தி. அந்த மார்க்கத்தை தழுவி உள்ள நாம், நமக்கு அந்த சிந்தனை வர வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆக்களையும் செய்கிறோம், நம்முடைய பிரார்த்தனைக்கான ஒரு பலன், ஒரு ஃபாயிதாவை அல்லாஹ் தந்து கொண்டிருப்பான். அதே சமயம் இதிலிருந்து நாம எடுக்கிற செய்தி, எங்கெல்லாம் பசித்தோர் நம்முடைய கண்களில் படுவார்களோ அவர்களுடைய பசியை ஆற்றுவது மார்க்கம் நமக்கு ரொம்ப அற்புதமாக சொல்லித் தருகிற செய்தி. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்மை பரிபூர்ண முஃமின்களாக, என்ன குணங்களை கொண்டு என்ன தன்மைகளை கொண்டு வாழ்ந்தால் மறுமையில் நமக்கு வெற்றிகளும் உயர் பதவிகளும் கிடைக்குமோ அந்த தன்மைகளை கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.